அதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை. பராசக்தினா அதுக்கு மேல ஒண்ணும் இல்லை. இந்த ஆதி பராசக்திங்கிறதான் அந்த உலகத்தை படைச்சது நமக்கு. அவங்களுக்காக ஒரு வேலைக்காக ஆளை வச்சுக்கிட்டாங்க. யாரு? 3 பேரை வச்சுக்கிட்டாங்க. இந்தா நீ எல்லாருக்கும் காப்பாற்றணும், நீ எல்லாருக்கும் என்ன பண்ணணும், அவ எண்ணங்கள் நல்ல எண்ணங்களை கொடுத்து இந்த உலகம் நல்லா இருக்கிறதுக்கு இந்த இனப்பெருக்கம் செய்யறதுக்காக ஆசையை உண்டாக்கி அவங்கள வாழ வைக்கணும். இன்னொருத்தங்க ஒன்று தவறு செய்யறோன்னா அழிக்கணும். இப்படி 3 சக்திகளை உண்டாக்குனாங்க. அதை தான் நம்ம சரஸ்வதினு சொல்றோம். அப்புறம் என்ன சொல்றோம், லட்சுமிங்கிறோம். அப்புறம் பார்வதி அம்மாங்கிறோம், சிவபெருமானை சொல்றோம். இதெல்லாம் அம்மா உருவாக்குனது. அப்ப இந்த ஆதிபராசக்திக்குள்ளதான் இவ்வளவு தெய்வங்களும் இருக்கு. நம்ம இங்கேருந்து போய்கிட்டு இருக்கோம்ல, ஒவ்வொரு இடத்துக்கும் கோயிலுக்கு போறோம், தேடி போறோம். கடைசிக்கு ஒண்ணும் இல்லை, எல்லாம் பராசக்திக்குள்ளதான் அடக்கும். ஆகையினால் அவங்க என்ன பண்ணாங்க, இந்த அம்மா அப்படி உடைத்த உடனே அந்த அம்மா எங்க என் இடத்துல தான் இருக்கணும்னாங்க. அப்ப இங்க அவங்க இடத்துல அந்த ஒரு வேப்ப மரம் இருந்தது. அந்த வேப்ப மரத்துல என்ன பண்ணுச்சுன்னா பால் வடிய ஆரம்பிச்சிருச்சு. 1967ல பால் வடிஞ்ச உடனே எல்லாரும் போய் பிடிச்சதை குடிச்சா இனிக்குது. அப்ப எல்லாம் தமிழகத்துல உள்ள எல்லாருமே போய் அந்த பால் வாங்கி அந்த என்ன உடம்புக்கு உள்ள பிணியெல்லாம் தீர்ந்துருச்சு. அப்புறம் அங்கனே கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கு பிற்பாடு மழை பெய்கிற காலத்துல மரம் வேப்ப மரம் விழுந்த உடனே கீழே அந்த ஆதிபராசக்தி கீழே இருக்கு பாருங்க, சுயம்பு இருக்கிறாங்க பாருங்க, சுயம்பம்மா பொட்டு வச்சிருக்கு பாருங்க, அதுதான் போல தெரிஞ்சது. அதை என்ன பண்ணிச்சு, ஒரு நாகம் காத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்ப என்ன பண்ணிச்சு, இந்த அம்மா வந்து சின்ன பிள்ளையில 6வது 7வது இங்க படிச்சுட்டு அங்கே வந்து உட்காந்துருக்கும் போது இதுக்கு அவங்க தங்கச்சி இறந்துட்டாங்க. அதை நினைச்சுக்கிட்டு கவலையில அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கும் போது தாகம் தாங்க முடியல. அவங்க இந்த பட்டாணியை தின்னுட்டு இருந்திருக்காங்க, மாட்டிக்கிச்சு. மாட்டிட்டு ரொம்ப சிரமமா இருக்கும்போது ஒரு தாய் வந்து தீர்த்தம் கொடுத்துச்சு. எங்கேருந்து வந்துச்சு ஏதுன்னு வந்துச்சுன்னு தெரியாது. கொண்டாந்து செவ்வாடையோட தீர்த்தம் கொடுத்துட்டு அம்மாவுக்கு குடிச்ச உடனே அது போயிடுச்சு. இப்ப நீங்க சொல்லுவோம் ஞானப்பால் கொடுத்தாங்கன்னு இந்த நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்க. எந்த ஊர்லன்னா சீர்காழியில அங்கே நம்ம திருஞான சம்பந்தரை சின்ன பிள்ளையா உட்காந்துருக்காங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, உள்ளுக்குள்ள போய் ஒரு ஐயரை ஒரு பிள்ளை குளிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த பிள்ளைய குளிப்பாட்டிட்டு 3 வயசு பிள்ளை, இது உடனே அழுது இருக்கு. அப்ப பார்வதியும் பரமசிவமும் அங்க இருந்த அந்த இது இருந்திருக்கு. அந்த கோயிலுக்கு பக்கத்துல அந்த அவங்களோட உருவம் தெரிஞ்சிருக்கு காலமாட்டுல. இது அழுத உடனே அவர் என்ன சொன்னாங்க, அந்த பிள்ளைக்கு பால் கொடுங்க, ஞானப்பால். அவங்க பார்வதி அம்மா வந்து அந்த பிள்ளைக்கு பால் கொடுத்துருக்காங்க. இவர் அது குளிச்சுட்டு ஏஞ்சி பார்த்தா பால் ஒழுகிக்கிட்டு இருக்கு.
அவருக்கு வந்து பால் ஒழுகிட்டு இருக்கு இந்த பிள்ளைக்கு. ஆக இப்படி ஒரு சூழல்ல இருக்கும்போது நிறைய வந்தோடனே அம்மாவுக்கு அது மாதிரி தீர்த்தம் கிடைச்சு. அதுதான் இன்னைக்கு மன்றத்தில் வந்து நம்ம தீர்த்தம் கொடுக்குறோம். ஆகவே இது ஒவ்வொரு தடவையும் நிறைய சொல்லலாம். அம்மாவுடைய அருள் என்பது நம்ம குடும்ப நிலையில எவ்வளவோ சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம். யாராவது ஒருத்தவங்கிட்ட சொல்லணும், யாராகிட்ட சொல்லணும். மனித இடத்துட்டு சொன்னா கேட்பாங்களா? அவங்க நம்முடைய ரகசியம்லாம் கேட்டுக்கிட்டு நமக்கு கெடுதல் பண்ணக்கூடிய உலகம்தான் அமைஞ்சு போச்சு. அதனால அம்மா சொல்லுச்சு, எல்லாருக்கும் நமக்கு ஜாதி மதம் இனம் எதுவும் கிடையாது. அதனால ஒரு ரத்தம் எல்லாருக்கும் சிகப்பு, ஆகவே எல்லாரும் ரத்தம் செவ்வாடை அணிஞ்சு வாங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் மாலை அணிவிக்க சொல்லி சில அமைப்பெல்லாம் உருவாக்கி கொடுத்து அங்கங்கே மன்றங்கள் ஆரம்பிக்க சொல்லி இப்போ வழிபாடு நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பாத்திரம் இருக்கு, நம்ம விளக்காம இருந்தா என்ன ஆகும்னா அப்படியே இது மேலே பாசம் இது பிடிச்சி போயிடும். விளக்கிக்கிட்டே இருந்தா பண்ண பழிச்சுட்டு இருக்கும். அது மாதிரி இந்த மனசு இருக்க சொல்லவே வேணாம். ஒரு நேரம் நினைக்கிறத அப்படியே செய்யறோம்னா மாறி போயிடும். இஸ்லாத்துல ஒரு சட்டம் இருக்கு, ஒருத்தவங்களுக்கு நல்லது செய்யணும்னு சொன்னா உடனே செஞ்சிடணுமா. அது போல நம்ம இந்த ஆதிபராசக்தி மன்றத்தை அம்மா இங்கே தான் ஆரம்பிக்க சொல்லிச்சு. எவ்வளவோ இடையூறுலாம் வந்து மாரிய கும்மையில இருந்து அப்புறம் அங்கே இருந்து அம்மா சொல்லிச்சு, உன்னுடைய சின்ன வீடு எல்லாருக்கும் தெரியும், சக்திக்கெல்லாம் எல்லாருக்கும் முன்னால தெரியும். முதல்ல ஒரு சின்ன கொட்டாயில தான் அம்மா இருந்தாங்க, 25 வருஷம் முன்னால. அம்மா சொல்லுச்சு, உன் ஒட்டு திண்ணையில் நான் சித்தாடுவேன் அப்படின்னுச்சு. அதனால இங்கேயே அம்மா இருந்தது. இங்க இருக்கிற அம்மாக்கள்லாம் இந்த அம்மா போய் ஒவ்வொரு ஊரா மன்றங்களை ஆரம்பிச்சு வச்சிருச்சு. இதுதான் தாய் மன்றம். நமக்கு தாய் மன்றம் மேல்மருவத்தூர். இது வந்து ஒரு ஆலயம். இது பசனை பாடுறதோ வேற ஒன்றும் பேசுறதோ இல்லை கட்சி வளர்க்குறதெல்லாம் இல்லை. அம்மாவை பற்றி பேசுகிறோம், நம்முடைய குடும்ப கவலைகளை சொல்கிறோம், வழிபாடு பண்ணுறோம். நிறைய வருங்காலத்தில் ஒவ்வொரு நேரம் நான் சொல்கிறேன், நான் இன்னைக்கு வரணும்னு நினைச்சேன், நீங்கள் எல்லாம் வந்துருக்கீங்க, உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்குது. இனிமேல் இந்த வந்து இந்த இருமுடி காலம் வந்துருச்சு. இருள்முடி என்பது நமக்கு சுற்று, அந்த இருள்முடி என்பது அம்மா கிட்ட போய் நம்முடைய கவலைகளை சொல்லி இந்த குடும்ப கவலையை நீக்கிக்கிறது. அதனால இருமுடி காலம் வந்துருச்சு. எல்லாம் இருந்து ஒவ்வொரு காலத்திலையும் நான் ஏன் இப்ப நீங்க சில பேர் அப்பா இல்லையேன்னு நினைக்காதீங்க, எனக்கு பின்னால கொண்டுகிட்டு வரணுமா இல்லையா, அண்ணன் தான். அம்மா தெரியும் உங்களுக்கு, அம்மா இருக்கும்போது எப்படி பண்ணாங்கன்னு, அவங்க என்ன வேண்டாங்கன்னு தெரியும். அம்மா கிட்ட வந்து எப்பவுமே வேண்டுவாங்க, நான் நல்லா போகணும்னு நினைச்சுக்கிட்டே அவங்க இருந்தாங்களா என்னமோ. அந்த மாதிரி வந்து அம்மாவை போனாலும் வருத்தமெல்லாம் ஒன்றும் இல்லை. யாரு பிறக்கிறாங்களோ அவங்கெல்லாம் போய் ஒரு நாளைக்கு சேரந்தான் போகிறோம். என்னதான் கையில கொண்டு போறது இல்லை. வாழும் காலத்துல ஒரு பாவத்தை நீக்கி புண்ணியங்களை தேடுறதுக்கு தெய்வ வழிபாடு தான் நமக்கு சொல்லும். அம்மா சொல்றது என்ன சொல்றாங்கன்னா, தர்மம் செய், தொண்டு செய், பக்தி, சாமியை வணங்கு. உன் குடும்பத்தை என் வேலையை நீ செஞ்சீங்கன்னா உன் வேலையை நான் செய்கிறேன். இங்கே வந்து ஒரு வழிபாடு நடக்குது, தொண்டு நடக்குது. இங்கே வந்து சேர்ந்தா ஒரு களை பறிக்கிறதோ அது பண்ணுறது ஏதோ நடந்துக்கிட்டு இருக்கும். பலவித நிறைய அனுபவங்கள் இருக்கு, அற்புதங்கள் இருக்கு, அதிசயங்கள் இருக்கு. அதெல்லாம் வருங்காலத்தில் நிறையா உங்களுக்கு கலந்து சொல்லிக்கிட்டு வர்றேன். இது மாதிரி நீங்கள் வார வாரம் வருகை தந்து இந்த இருமுடி காலனியும் சிறப்பாக பண்ணி அண்ணனுக்கு உதவியாக செஞ்சு எல்லாம் செய்யணும்னு கேட்டுக்கிறேன். ஓம் சக்தி. எல்லோரும் நல்லா இருக்கணும். வழிபாட ஆரம்பிங்க.
திருச்சி அக்னிசக்தி.